வணக்கம். இன்பத் தமிழ், தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்ப தமிழங்க உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு மனமென்று பேர். அந்த தமிழங்கள் தின் விளைவுக்கு நீர், விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்று பேர். இன்ப தமிழ் வாழ்வுக்கு நிருமித்த ஊர், நிருமித்த ஊர். தமிழெங்கள் இளமைக்கு பால். இந்த தமிழந்த புகழ்மிக்க புலவர்க்கு வேல், புலவர்க்கு வேல். தமிழெங்கள் உயர்வுக்கு வான். இன்ப தமிழெங்கள் வான் சுடர் தந்த தேன், சுடர் தந்த தேன். தமிழெங்கள் அறிவுக்கு தோல். இன்ப தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள், வைரத்தின் வாள். தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்ப தமிழ உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். நன்றி.
கல்லில் ஒளி எழுப்பி கடல் அலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்து சுவையாகி நெல்லின் மணிப்பொழுத்து நிலைத்த பொருளாகி மெல்லிய யாழ் மெல்லிதழில் வித்தார நகையாகி சொல்லுக்கு சொல்லோ சுவை கூட்டும் செந்தமிழே வாழியவே. சிந்தி வரும் மைத்துளியில் என்னை கூட சிந்து பாட வைத்த நறுந்தமிழே வாழியவே. சிந்தாய் எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நற்பாலாகி பேருரை நிகழ்த்த என் நாவில் நடவும் நறுந்தமிழே உன்னை வணங்கி உன் அவையை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னை போன்றோருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கங்கள். உயிரிழந்தாலும் புகழ் விளைத்த இந்தியப்பா வையகம் பூத்த வைங்குழி நீர் கையர்கள் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வானோடு முன் தோன்றிய மூத்த குடி என்ற வரிகள் மூலம் தமிழரின் தொன்மையை பறைசாற்றுகின்றன புறப்பொருள் வெண்பாமாலை. பின்மையில் என்ன பிறவி பெறுவது? தன்னை நன்றாக உயர்ந்தவன் செய்கிற என்னை நன்றாக இறைவன் படைத்தரன் தன்னை நன்றாக உன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறிற்று என்ற வரிகள் மூலம் பிறப்பெடுத்ததே இறைவனை தமிழில் பாடுவதற்கு தான் என்று உலகிற்கு உணர்த்துகிறார் திருமூலர். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோலும் செய் துங்க கரிமுகத்து தூமணியை நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தாய் என்று தமிழை நன்கு கற்ற ஔவையாரே மேலும் தமிழ் கற்க இறைவனை வேண்டினார். சங்கம் வைத்து மொழி வளர்த்த தமிழர்களாகிய நமக்கு இன்று தமிழ் மொழியை பேசுவதற்கு கூட இயலாத சிக்கலான சூழல் உருவாகி கொண்டிருப்பதைக் கண்டு நான் மிகவும் வேதனை அடைகின்றேன். தாய்மொழியான தமிழில் பேசினால் அபராதம் விதிக்கும் பள்ளிகளும் தண்டனை அளிக்கும் பள்ளிகளும் பல உள்ளன என்பதை இங்கிருக்கும் பலரும் அறிவீர்கள். இது போன்ற பள்ளிகளின் செயல்பாடுகள் தமிழ் மொழியின் மீதான எண்ணத்தை குழந்தைகள் மனதில் பசுமரத்தாணி போல் பதிய செய்கின்றன. அம்மா இங்கே வா வா, நிலா நிலா ஓடி வா, கைவீசம்மா கைவீசு, மழையே மழையே வா வா போன்ற பாடல்களை கற்றுணர்ந்த குழந்தைகள் குடும்பத்துடனும் சமுதாயத்துடனும் இணைந்து இயற்கையான வாழ்வை கற்றுணர்ந்தன. எப்பொழுது London Bridges falling down, Jack and Gentle whistle, Baba black sheep, rain rain அவை போன்ற பாடல்களை குழந்தைகள் கற்க ஆரம்பித்தார்களோ அப்பொழுதே குடும்பத்தின் மீதான பாசம் குறைந்தன. எப்பொழுதும் இயற்கையை விட்டும் சமுதாயத்தை விட்டும் வெகு தூரம் விலகி செல்ல ஆரம்பித்து விட்டீர்கள். தாய்மொழி என்பது ஏதோ எழுதுவதற்காகவும் படிப்பதற்காகவும் மட்டுமல்ல, ஒவ்வொருவரின் மரபணுவிலும் ஆழமாக பதிந்த ஒன்றாகும். இந்திய கல்வி சூழல் அந்த மரபணுவிலேயே ஏதோ மாற்றத்தை ஏற்படுத்துகின்றதோ என்ற ஐயம் எனக்குள் தோன்றுகின்றது. உங்களுக்கு எல்லாம் ஒரு ஆச்சரியமான செய்தி கூறுகிறேன், கேளுங்கள். சர்வசித்திவிடம் ஆடி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி இரவு பதினொன்னு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சரியாக விடுதலை பெறுவதற்கு பதினைந்து நிமிடங்கள் முன்பு மவுண்ட்பேட்டன் மோடி போன்ற முக்கிய தலைவர்கள் கூடியிருந்தார். விழா அரங்கத்தில் ஒலித்த பாடல் என்னவென்று யாருக்காவது தெரியுமா? வேயுறு கோழிமண்டன் மிகமுட கண்டன் மிக நல்ல நீரை முடிமேல் அணிந்ததால். இது வேறொன்றும் இல்லை, திருவாதிகத்திரின் திருஞான சம்பந்த திருவாதிகத்திரின் நல்லடியை மட்டும்தான். இது போன்ற தமிழ் ஓதுவா மூர்த்திகள் திருவாதிகத்திரின் கைகளால் முடிமேல் அணிந்ததால் என்று கூறி முடிக்கும் போதுதான் திருவாதிகத்திரின் கைகளால் இந்தியா விடுதலை பெற்று விடுதலை பெற்றது. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, புறநானூறு, பதிற்று பத்து, அகநானூறு, கலித்தொகை ஆகிய எட்டு தொகை நூல்கள், திருமுருகாற்றுப்படை, பெருநராற்றுப்படை, சிறுபாலாற்றுப்படை, பெரும்பாலாற்றுப்படை, நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி, முல்லைப்பாட்டு, பத்துப்பாட்டு நூல்கள். தமிழ் மொழியின் வரலாறுகள் வட மாநிலத்தர்களாலே எழுதப்பட்டதால் நம் தமிழ் மொழியை பற்றி சிறப்புகளும் தொன்மையும் மறைக்கப்பட்டன தொன்மையை மறைக்கப்பட்டன மறைக்கப்பட்டன. எழுத்தினாலும் படிப்பதற்கு இன்றைய காலத்தில் நம் பள்ளிகளில் ஆள் இல்லை. எவ்வாறு அதிக மதிப்பெண் பெறுவது, எவ்வாறு பொருளியல் வல்லுநராவது, எவ்வாறு பொருளாதார புலியாவது, எவ்வாறு கணிப்பொறி கரடியாவது என்பதெல்லாம் மட்டுமே இன்றைய கல்வி சூழல் உருவாகி கொண்டிருப்பதைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். பிற மொழிகளை கற்க வேண்டாம் என்பது என் கருத்தல்ல, தாய்மொழியான தமிழை கற்க வேண்டாம் என்பதை தான் நான் ஆணித்தரமாக கூறுகிறேன். எப்பொழுதும் நமக்கு உறுதுணையாக இருந்து ஊக்கப்படுத்திக் கொண்டே இருக்கும் என் ஆசிரியர்களுக்கும், என் உரை அமர்ந்து கேட்ட அனைத்து மாணவ செல்வங்களுக்கும், என் சகோதர சகோதரிகளுக்கும் என் முத்தான நன்றிகள்.
இங்க இந்த ஸ்டேஜில் வந்து நிற்கும் போது தான் அந்த ஒரு அந்த நடுக்கங்கள் இருக்கும். ஆனால் இப்போ ரொம்ப சகஜமா, மிக அழகா, தெளிவா, மற்றவங்களுக்கு நல்லா புரியக்கூடிய வகையில பிரமாதமா ஆறாவது வந்து பாப்பா சேரும் பொழுதே அவ்வளோ டேலண்டோட வந்தது. இன்னைக்கு அந்த டேலண்ட் இன்னும் சிறந்து மேலோங்கி இருக்குது. மேலும் வாழ்த்துக்கள், பாராட்டுகள்மா.
ஏற இளமை கூடும் பேரதிசயம் பெற்ற என் தமிழன்னையை வணங்கி, தன்னை விட உயரத்தில் நிற்க வைக்க எங்களை தரணியை ஆள வைக்க முழு மூச்சாய் எங்களுக்கு உழைக்கும் ஆசிரியர் பெருமக்களை வணங்கி, அறியாமையை சுருக்கி அறிவை பெருக்கி நாளை சூரியனைப் போல் ஒளி வீச காத்திருக்கும் என் இளம் காளையர்களே, கன்னியர்களே, வருங்கால தேவைகளே, எதிர்கால மேதைகளே, உங்கள் அத்தனை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்கி பேசப் போகிறேன் என் தலைப்பில் இறங்கி.
தமிழ் மொழி கவிதை. எங்கள் மொழி நல்ல மொழி, அன்னை சொல்லி தந்த மொழி, தாலாட்டில் கேட்ட மொழி, பாட்டுக்கதை சொன்ன மொழி, இனிமை கூட்டும் இன்ப மொழி, அன்னை போதிக்கும் அருமை மொழி, துன்பம் போக்கும் துடிப்பு மொழி, நம்மை விளக்கும் நற்செம்மொழி, உயிருடன் கலந்த மொழி, என்றும் இளமை மாறா மொழி, அழியா வளம் பெற்ற மொழி, அதுவே எங்கள் தமிழ் மொழி, அதுவே எங்கள் உயிரினும் மேலான செந்தமிழ் மொழி. தேன் என்றால் இனிக்கும், பூவென்றால் மணக்கம், சூரியன் உதிக்கும் திசையெல்லாம் தமிழ் மணக்கம், தமிழ் மட்டுமே சிலிர்க்கும் என் உயிருள்ள வரைக்கும், தமிழே என் மூச்சாயிருக்கும். வாய்ப்பிற்கு இணக்கம். வருகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கு புவனேஸ்வரி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது சீர்மை மொழி பற்றி பேச முன் வந்துள்ளேன். சீர்மை மொழி சீர்மை மொழி என்பது ஒழு ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். தமிழ் மொழியின் பல வகை சீர்மைகளுள் அதன் சொற் சிறப்பு குறி குறிப்பிடத்தக்கது. உயர்திணை, அஃறிணை என இருவகை திணைகளை அறிவோம். உயர்திணையின் எதிர்சொல் தாழ்திணை என அமைய வேண்டும். ஆனால் தாழ்திணை என்று கூறாமல் அஃறிணை அல் கூட்டல் திணை உயர்வு அல்லாத திணை என்று பெயரிட்டனர். நம் முன்னோர் பாகற்காய் கசப்பு சுவை உடையது, அதனை கசப்பு காய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத காய் பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் என வழங்கினர். இவ்வாறு பெயரிடுவதிலும் சீர்மை மிக்கது நமது தமிழ்மொழி. நன்றி. மொழி வளமை மிக்க மொழி. தொல்காப்பியம், நன்னூல் உள்ளிட்ட இலக்கண நூல்கள் மிகுந்தது. எட்டு தொகை, பத்துப்பாட்டு ஆகிய சங்க இலக்கியங்களை கொண்டது. திருக்குறள், நாலடியார் முதலிய அறநூல்கள் பலவும் நிறைந்தது. சிலப்பதிகாரம், மணிமேகலை முதலிய காப்பியங்களை கொண்டது. இவ்வாறு இலக்கிய இலக்கண வளம் நிறைந்தது தமிழ்மொழி. தமிழ்மொழி சொல்வளம் மிக்கது. ஒரு பொருளின் பல நிலைகளுக்கு வெவ்வேறு பெயர் சூட்டுவது தமிழ்மொழியின் சிறப்பாகும். சான்றாக தோன்றுவது முதல் உதிர்வது வரை உள்ள பூவின் ஏழு நிலைகளுக்கு தனித்தனி பெயர்கள் தமிழில் உண்டு. அவை அரும்பு, அரும்பு, மொட்டு, மலர், வி, அலர், வி, செம்மல். நன்றி.
லீனாவதி.
அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மூத்த மொழி என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பெனலாம் எங்கள் தாய் என்று பாரதியார் கூறிய கருத்து தமிழ் தாய்க்கும் பொருந்துவதாக உள்ளது. சாலைகள் தோன்றிய பிறகு சாலை விதிகள் தோன்றிருக்கும். அதுபோல இலக்கணம் தோன்றிய பிறகு அதற்குரிய இலக்கியம் அதற்குரிய அதுபோல இலக்கியம் தோன்றிய பிறகு அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றிருக்க வேண்டும். தொல்காப்பியம் தமிழ் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூலாகும். அப்படி என்றால் அதற்கு முன்னதாக தமிழில் இலக்கிய நூல்கள் இருந்திருக்க வேண்டும் அல்லவா? அப்படி இதனை கொண்டு தமிழ் மிகவும் தொன்மையான மொழி என்பதை உணரலாம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா கவிஸ்ரீ. நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். தம் வளர்மொழி. தமிழுக்கு முத்தமிழ் என்றும் சிறப்பு பெயர் உண்டு. இயல் தமிழ் என் உள்ளத்தை உள்ளத்தை வெளிப்படுத்தும். இசை தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும். நாடக தமிழ் நாடக தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வில் நிறைகுறைகளை சுற்றி காட்டும். தமிழில் கலந்தோறும் பல வகையான இலக்கண வடிவங்கள் புதிது புதிதாக உருவாகி வருகின்றன. செய்யுள், கவிதை, புது கவிதை போன்ற தமிழ் கவிதை வடிவங்கள், கட்டுரை கட்டுரை புதினம், சிறுகதை போன்ற உரைநடை வடிவங்கள். தற்போது தற்போது அறிவியல் த அறிவியல் தமிழ், கணினி தமிழ் என்று மேலும் மேலும் உருவாகி வருகின்றன. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா லத்திகா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். நான் எழுத்து தமிழ் மொழி இலக்கணங்கள் சொல்ல வந்துள்ளேன். எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். Thank you.
அற்புதமே செல்வ பெருகிய செந்தேனே கடலே கனியமுதே கட்டி பேசும் பின் கொட்டி வைத்த முத்தே முத்து ரத்தினமே தீண்டாத மணி பொக்கிஷமே கல்வி களஞ்சியம் கண்ணே பராபரமே கட்டி கட்டி கருப்பட்டி இனி பேசும் தமிழே உயிரே நெருந்தேன அவை யாரோ அதிலேயே பெரியோர் நாளைய வரலாறு இன்றைய மாணவரை உங்கள் அனைத்து பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்கி என் தலைப்பில் இறங்கி பேச எட்டயபுரம் மண்ணிலேயே தமிழ் மகன் தமிழ் தாய் பெற்றெடுத்த பெரு கவிஞர் கலர் பிறக்கும் கவிதையில் சுதந்திர வேட்கை இலக்கிய தியாகி, பத்திரிகையாளர், கவிஞர், சுதந்திர போராட்ட தியாகி என பன்முகம் கொண்ட வருமான மகா கவி பாரதியார் அவர்களை பற்றி பேசப்போகிறேன். பாரதியார் அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் எட்டயபுரத்தில் சின்னசாமி ஐயாருக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு மகனாக பிறந்தார். இவரின் இயற்பெயர் சுப்பிரமணியன் என்றாலும் சுப்பையா என்றும் அழைக்கப்பட்டார். பாரதியார் தனக்கு ஐந்து வயது இருக்கும்போது தன் தாயார் லட்சுமி அம்மாளை இழந்து விட்டார். அதன் பிறகு தன் பாட்டி பாகிராதி அம்மாளிடம் வளர்ந்தார். தாத்தா ராமசாமி ஐயார் தான் முதலில் அவருக்கு தமிழ் கற்று தன்னுடைய ஏழு வயதிலேயே தமிழ் மீது தீராத காதலும் வற்றாத வைப்புலமை கொண்டவராக திகழ்ந்தார். இவருக்கு பதினோரு வயது இருக்கும் பொழுது இவரின் கவி பாடும் ஆற்றலையும் புலமையையும் பார பாராட்டி எட்டயபுரம் மன்னர் இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். அன்றிலிருந்து தான் சுப்பிரமணியன் சுப்பையா என்று எல்லாரும் அன்போடு அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது பதினாலு வயது நிரம்பிய பாரதிக்கு அவரது பெற்றோர்கள் ஏழு வயது சிறுமியான செல்லாமாளை திருமணம் செய்து வைத்தார்கள். இவருக்கு தங்கம்மாள், சகுந்தலா என இரண்டு மகள்கள் இருந்தார். பின்னாளில் இருந்து இது போன்ற பள்ளிய விவகாரத்தை வன்மையாக கொண்டிருந்தார் பாரதி.
பாரதியார் தனக்கு தமிழ் மட்டுமின்றி இந்தி, சமஸ்கிருதம், ஆங்கிலம், வங்காளம் போன்ற பிற மொழிகளிலும் தனி புலமை பெற்று பெற்று விளங்கினார். இதனை இத்தனை மொழிகளிலும் புலமை பெற்றதால் தான் மகாகவி பாரதியார் யாமிருந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடி தமிழ் மொழியை பெருமைப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்த்தார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய புதிய ஆத்திச்சூடி போன்ற புகழ் பெற்ற காவியங்களை பாரதியாரால் எழுதப்பட்டது. நாம் பாரதம் ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டிருந்த பொழுது நெஞ்சம் பொறுக்கதில்லையே என விடுதலை உயர்வு மிக்க பாடல்களை பாடி தட்டி எழுப்பினார். இந்திய பத்திரிகையாளர் ஆங்கிலேய அரசுக்கு எதிரான கட்டுரைகளை எழுதி வெளியிட்டார். இதனால் ஆங்கிலேய அரசு பாரதியாரை கைது செய்து முப்பத்தி நாலு நாட்கள் சிறையில் வைத்த பின் விடுதலை செய்தது. சாதிகள் இல்லையடி பாப்பா என்று கூறிய பாரதியார் தீண்டாமையை அறவே வெறுத்தார். சாதி சாதி கொடுமைகள், பெண்ணடிமை, சமுதாய ஏற்றத்தாழ்வுகள் போன்ற விலக வேண்டும் என்பதால் உறுதியாக இருந்தார். பாதத்தன்மை இழைவு செய்யும் படமை தன்மை கொடுத்துவோம் என்று பெண் சுதந்திரத்திற்காக குரல் கொடுத்தார் தேசிய கவிஞர் பாரதியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் பதினோராம் தேதி தனது முப்பத்தி ஒன்பது வயதில் வயது வயதில் இவ்வுலக வாழ்விலிருந்து அவரின் புகழும் கவிதைகளும் என்றென்றும் நிலைத்து நிற்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இவர் இவர் கனவு கண்ட பாரதத்தை உருவாக்குவது நம் கடமையாகும்.
அனைவருக்கும் வணக்கம். பாய்ந்து பரவும் இலை நதிகளே, பள்ளம் நிரப்ப வாருங்கள். காய்ந்து கிடக்கும் கழனிகள் எங்கும் கதிர்கள் சுமந்து தாருங்கள். முன்னோர் சொன்ன முதுமொழியெல்லாம் முதுகில் சுமந்தால் போதாது. சொன்னார் கருத்தை வாழ்க்கைப்படுத்த துணிந்தால் துன்பம் வாராது. காட்டும் பொறுமை அடக்கம் என்னும் கட்டுப்பாட்டை மறவாது. கூட்டு புழுதான் பட்டு பூச்சியாய் கோலம் கொள்ளும் மறவாது. பாய்ந்து பரவும் இலை நதிகளே, பள்ளம் நிரப்ப வாருங்கள். காய்ந்து கிடக்கும் கழனிகள் எங்கும் கதிர்கள் சுமந்து தாருங்கள். அறிவை மறந்த புரட்சி என்பது தீயை மறந்த தீயாகும். எரியும் தீயே இருந்த தீதான் உணர்ச்சி இழந்த அறிவாகும். பழையவையெல்லாம் பழமை அல்ல, பண்பும் அன்பும் பழையவைதான். இளையவர் கூட்டம் ஏந்தி நடக்க இனமும் மொழியும் புதியவைதான். பாய்ந்து பரவும் இளைய நதிகளே, பள்ளம் நிரப்ப வாருங்கள். காய்ந்து கிடக்கும் கழனிகள் எங்கும் கதிர்கள் சுமந்து தாருங்கள். கிளைக்கு இறக்கை இருக்கும் வரைக்கும் கிழக்கு வானம் தூரமில்லை. முளைக்கும் விதைகள் முளைக்க துடித்தால் பூமி ஒன்றும் பாரமில்லை. பாய்ந்து பரவும் இளைய நதிகளே, பள்ளம் நிரப்ப வாருங்கள். காய்ந்து கிடக்கும் கழனிகள் எங்கும் கதிர்கள் சுமந்து தாருங்கள். நன்றி.
நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். ஐந்து வகையான நிலங்கள்: குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. நன்றி.
பிரதீஷ், ஐம்பூதங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் பிரதீஷ். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று பேச வந்துள்ள தலைப்பு ஐம்பூதங்கள்: நிலம், நீர், நெ- நெருப்பு, காற்று, வானம். நன்றி.
நான் பிறர் பயிற்சி. ஊசி நூலில் பாசி கோத்து ராசி என்ன மாசி மாசம் காசிக்கு போனார். ஊசி நூலில் பாசி கோத்து ராசி என்ன மாசி மாசம் காசிக்கு போனார். ஊசி நூலில் பாசி கோத்து ராசி என்ன மாசி மாசம் காசிக்கு போனார். ஊசி நூலில் பாசி கோத்து ராசி என்ன மாசி மாசம் காசிக்கு ஊசி நூலில் பாசி கோத்து ராசி என்ன மாசி மாசம் காசிக்கு போனார். நன்றி. ஊசி நூலில் பாசி கோத்து ராசி என மாசி மாசம் காசிக்கு போனார்.
அனைவருக்கும் வணக்கம். நாப்புற பயிற்சி. பனை மரத்தில் ஓலை, பனை மரத்தில் பனை மரத்தில் ஓலை மேலே, ஓலை மேலே, பனை மரத்தில் ஓலை, ஓலை மேலே பானை, பானைக்குள்ளே பானைக்குள்ளே தேனை. பனை மரத்தில் ஓலை, ஓலை மேலே பானை, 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 பானைக்குள்ளே தேனை.
அடுத்ததாக தனலட்சுமி.
தோட்டம் பப்பாளி தோட்டம் படுத்த பாயை சுற்றி கொண்டு எடுத்தான் ஓட்டம். தோட்டமாம் தோட்டம் பப்பாளி தோட்டம் படுத்த பாயை சுற்றி கொண்டு எடுத்தான் ஓட்டம். தோட்டமாம் தோட்டம் பப்பாளி தோட்டம் படுத்த பாயை சுற்றி கொண்டு எடுத்தான் ஓட்டம். தோட்டமாம் தோட்டம் பப்பாளி தோட்டம் படுத்த பாயை சுருட்டி கொண்டு எடுத்தான் ஓட்டம். தோட்டமாம் தோட்டம் பப்பாளி தோட்டம் படுத்த பாயை சுருட்டி கொண்டு எடுத்தான்.
நா பிறை பயிற்சி. நூறு லாரி இறாலுல நாலு லாரி இறாலு நல்ல இறாலு, மீதி தொண்ணூத்தாறு லாரி இறாலு நாருன இறாலு. நூறு லாரி இறாலுல நாலு லாரி இறாலு நா நல்ல இறாலு, மீதி தொண்ணூத்தாறு லாரி இறாலு நாருன இறாலு. நூறு லாரி இறாலுல நாலு லாரி இறாலு நாருன இறாலு, மீதி தொண்ணூத்தாறு நாறு இறாலு நாருன இறாலு. நூறு லாரி இறாலுல நாலு லாரி இறாலு நல்ல இறாலு, மீதி தொண்ணூத்தாறு லாரி இறாலு நல்ல நாருன இறாலு. மீ நூறு லாரி இறாலுல நாலு லாரி இறாலு நல்ல இறாலு, மீதி தொண்ணூத்தாறு லாரி இறாலு நாருன இறாலு. புது தட்டு புட்டை கொட்டிட்டு தட்டு, புட்டு புது புட்டு தட்டு புது தட்டு, புட்டை கொட்டிட்டு தட்டு, புட்டு புது புட்டு தட்டை புது தட்டு, புட்டை கொட்டிட்டு தட்டு.
வீட்டு மேலே கூரை நா- கூரை நாடு கூரை மேலே நார நாரை பார்த்த தேர நாடி போன ஊரன். கூரை மேலே வீட்டு மேலே நார நாரை பார்த்த கூரன்
பிற பயிற்சி. ஓடுற நரியில ஒரு நரி, கீழ்நரி, கீழ்நரி, கீழ்நரி முதுகுல ஒரு முடி நரிமுடி நரிமுடி.
கோணி மேலே ஏணி, ஏணி மேலே வாணி, தோணி மேலே கோணி, கோணி மேலே ஏணி, ஏணி மேலே வாணி.
தோணி மேலே தோணி, தோணி மேலே தோணி, ஏணி மேலே வாணி.
தோணி
தோணி மேலே கோணி, ஏணி மேலே வாணி. மேலே கோணி, கோணி மேலே ஏணி, ஏணி மேலே வாணி. தோணி மேலே கோணி, ஏ தோணி மேலே ஏணி, ஏணி மேலே வாணி.
ஏணி, ஏணி மலை வாணி, தோணி மலை கோணி, கோணி மலை ஏறி வாணி, தோணி மலை ஏணி, ஏணி மலை வாணி.
ஒரு பாடலை பாட கிருத்திகா ராஜ், ஷாலினி ஆகிய இருவரும் இங்க வந்திருக்கிறாங்க. இவங்களுடைய இனிய குரல்ல இப்போ அவங்களுடைய எப்படி துன்பத்தை வெல்லணும், அது வெல்லக்கூடிய கல்வி எது அப்படின்ற சிறப்பை பாட்டை இங்க பாட வந்திருக்காங்க.
வணக்கம், என் பெயர் ஜே கிருத்திகா ராஜ். துன்பத்தை துன்பத்தை வெல்லும் கல்வி என்னும் பாடலை பாட வந்துள்ளோம். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பது மறந்து விடாதே, நாட்டின் எந்த வழி நடந்து விடாதே, நம் நல்வரகள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே, மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு மொழிகளிலும் மாறக்கூடாது, மாற்றோர் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன்மானமில்லா கோழியிடம் சேரக்கூடாது, துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும், வம்பு செய்யும் குணமிருத்தல் விற்றிட வேணும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டத்தை தொற்றிட வேணும். நன்றி.
அழகான முறையில இனிமையா பாடின அந்த மாணவிகளை பாராட்டி ஐயா அவர்கள் பரிசு வழங்குறாங்க. அவருடைய திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். அவர்களுக்கு பாராட்டி பரிசு வழங்கப்படுகிறது.
ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என்னுடன் பயிலும் மாணவர்களுக்கும் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கு முதலெழுத்துக்கள் கூற வந்துள்ளேன். முதலெழுத்துக்கள் இரு வகைப்படும்: மெய்யெழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள். நான் இங்கு உயிரெழுத்துக்களை கூற வந்துள்ளேன். உயிரெழுத்துக்கள் ஆ முதல் ஔ வரை. உயிரெழுத்துக்கள் இரண்டு வகைப்படும்: குறில், நெடில். குறில் ஐந்து எழுத்தும் நெடில் ஏழு எழுத்தும். குறில் ஒரு மாத்திரை அளவு, நெடில் இரண்டு மாத்திரை அளவு. குறில் எழுத்துக்கள் அ, இ, உ, ஏ, ஓ. நெடில் எழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ, ஔ, ஓ, ஐ. எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வே கோட்டீஸ்வரி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். மெய் என்பது மெய் என்பது மெய் என்பது உடம்பு என பொருள்படும். மெய்யெழுத்துக்களை ஒலிக்க எழுத்துக்கள் என்னும் வல்லினம், க கசட தப் கசட கசர கச கசட தப்பர வல்லினம், எழற வழல இடையினம், தரள வழல மெல்லினம், நமன நமன மெல்லினம் என்பதாகும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நாயாழினி. நான் ஏழாம் வகுப்பு பயில்கிறேன். தமிழ் எழுத்துக்களின் வகைகள். சார்பெழுத்துக்கள்: ஆயுதம், உயிர்மெய், உயிரல்லபடை, ஒற்றல்லபடை, குட்டியலிகரம், குட்டியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். நன்றி.
சிறப்பு சிறப்பு. அந்த.